நேரத்திலே.
அண்ணே அதே ஊர் தானே? ஆமா அதே ஊர் தான், கீழே தான் வாங்க.
அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தார். என் கனவில் வந்தார், என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னார். சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களும் நூறு வச்சு சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னார். நமக்குள்ள சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு. முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்று போதும் என்றார். அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தார். என் கனவில் வந்தார், என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. மல்லிகையில் தீயெடுத்து வாட்டுவது போல் இருக்கு மதுக்குடி மனுஷனுக்கு என்றார். மதுக்குடி வேணாம்னு சொன்னார். இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீர். இதை சொல்லும் போது தேவர் மகன் சிந்தினாரு கண்ணீர். அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முக்கிய தேவர் கனவுலதான் வந்தார். என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னார். கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கடவுள்கள் செய்யல இல்லை என்றார்.
கடவுள்கள் செயலி இல்லை என்றார். ஒரு சில அரசியல் களவாணி பயில கடப்பதென்றார். அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தார். என் கனவில் வந்தார். என்னிடம் முக்குலத்தோர் மக்களை எல்லாம் கேட்டதாக சொன்னாரு. நான் கட்டி காத்த என் இடியப்ப உரல், என் இடியப்ப கம்பெனி இப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா.
கதை கதை
விரிச்ச தார் பாய்க்கும் இந்த கட்டோட்டு பாய்க்கும் ஆள் இல்லையாடா.
அண்ணே கதை கதை கேட்டாலும் திரும்ப உட்காந்துருக்காரு. வள்ளி வர
கதைகேளு கதைகேளு என்று சொன்ன ஐயா உட்கார்ந்து இருக்காரு. நீ இன்னும் போலையா? நான் வளர்த்த என் சோனையா சோனையா, நான் கட்டி காத்த என் உசிலம்பட்டி கோட்டை இடிஞ்சாலும் எனக்காக டீ வாங்க போயிருக்கானே விக்கிரமங்கலத்துக்கு ஐயனாரை பிரார்த்திப்போ.
ஸ்வாஹா.
சுவாக. நீ காலை மடக்கி உட்காரு. பொம்பளை ஆளு ஏத்தா, நீங்கெல்லாம் உள்ளூரா வெளியூரா? உள்ளூரா? ஏன் ஒத்தையில பயந்துட்டு உட்காந்துருக்கீங்களா?
அதே தான் அதே தான்.
இதில் விடிகிற வரைக்கும் தாறு பாயில் பத்து பொம்பளை படுத்து கிடக்கு, ஒரு பொம்பளை மட்டும் முழிச்சுக்கிட்டே இருக்கும். அது விட்டு பாய் இவளுக்கு எப்போ எந்திரிப்பாளுக பாயை சுட்டிட்டு போவா. நாளைக்கு வீட்டில் புருஷன் வைவானே தார் பாய் எங்கன்னு. என் தம்பிகளெல்லாம் அங்கிட்டு நின்றாங்களே மாநாட்டுக்கு நின்றது மாதிரி. மாடு பத்துறது கூட அல்லையடா. எத்தனை பேர் போதையில் அவன் ஊரு தெரியாமல் வேற ஊருக்கு போய் திரும்புகிறானோ. எத்தனை பேர் பேய்க்கு பயந்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் வந்திருக்கானோ. என்னப்பு என்னைய பார்க்கும்போது எல்லாத்துக்கும் பூச்சி மருந்து வியாபாரி மாதிரியே தெரியும். ஏன் நிலைமை எங்கள் அப்பையும் ஆத்தா பாய வரிச்ச நேரம். நான் சிங்கம் கிடையாது, உடும்பு. பெருங்கொண்ட ஒரு நாட்டினுடைய மன்னர். என்ன குளம் அங்கேயே இருக்குது அறந்தாங்கி வரைக்கும். அதான்டா கருப்பையா மைசெட் பவர். ஏன் சிங்கம் அங்கே எழுதி போட்டிருக்கியா? நீ உள்ளூர் எண்பது கூட கட்டலாம், தீபாவளி வரைக்கும் கூட கழட்டிக்கிட்டே உட்காந்துருக்கலாம். எப்போ உனக்கு என்னப்பா வேணும்? நீ போட்ட ஆட்டந்தே அப்படி பொட்டலா கிடக்கு. தன்னால் எப்படி முடிக்குதுன்னு தெரியாம நான் உள்ள ஸ்கிரிப்ட் எழுதிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் யூனிட்டை கலாண்டு போலாம் பார்க்குறியா? சும்மா இருப்பா. எங்க அப்பா பேரை சொன்னா எங்களுக்குள்ள செகதியே இருக்காது, எடுத்துக்கிட்டு எரிஞ்சிருவாங்க.
என்ன
நான் வளர்த்தேன் வடமாடு இப்படி வட அந்த போய் கிடக்கடா. லேடிஸா பார்த்து பார்த்து சிரிச்சிய சிங்கி. அந்த வெள்ளை வேட்டி எண்ணூறு ஏரியல் பவுடர் போட்டாலும் அழுக்கு போகாது. அதை வீட்டுக்கு கொண்டு போகாத, இடவெல்லாம் கழட்டி போட்டு முண்டமா போறது நல்லது. இந்த ஊர் செகதி ஊரா வேட்டில தான் இருக்கு. என்னது சிங்கம்ன்ற அப்படி படுத்து கிடக்கு மண்ணுளி பாம்பு மாதிரி. சரி, சிங்கத்துக்கு டோன்னு தான் இருக்கு. எங்க அப்பா பேரு இல்லை, மேடையில முனி ஓட்டம் இருக்குடா அங்கிட்டு ஒரு மாதிரி. எங்க அப்பா பேரு நம்பிராஜன். நேற்று அதிகாலை அஞ்சு மணி இருக்கும். எங்க அப்பா இருட்டில் போய் விழுந்துட்டார்.
இதை சொல்ல
மகனை வீரத்தை வாண்டார். என்னப்பான்னு ஓடுனே எங்க அப்பா அப்படியே டவுசரை கழட்டி போட்டு ஓடிட்டார்.
இதை சொல்ல வாடா மைக்கு போட்டு கத்துற,
மகனை வீரத்தை வாண்டார். கூறுங்கள் தந்தை என்ன, உங்க அம்மா சரியில்லை, என்ன ஒரு பொம்பளைய பாடுறாங்க.
பார்த்து கட்டி வைக்க வேண்டியதானே.
என்னப்பான்னு சட்டையை பிடிச்சேன். அவர் பத்திரத்தை கிழிச்சு போட்டு போயிட்டார். இப்போ தெருவில் இருக்கு. சித்தியை சேர்த்துக்கிறவன் நல்ல கொஸ்டின் தான். எங்க அம்மா மற்ற பொம்பளை மாதிரி கிடையாது. எனக்கு அம்மா
அதான் எல்லாத்துக்கும் தெரியுமாடா.
வர வர விஜய் டிவி மாதிரி ஆயிடுச்சு என் எபிசோட்லாம். உனக்கு அப்பத்தா வேணும். என்ன அம்மா? எங்க அம்மா நீ ஒரே வயசு தாப்பா. எங்க அம்மா பேரு நங்கி மோ மோகினி.
அண்ணனுக்கு சோடா கொண்டு வாங்கடா.
நங்கி மோகினி.
என்ன அம்மா சுடுகாட்டில் தான் இருக்குமாண்ணே?
கேரம் போர்டு விளையாடும். சுடுகாட்டில் இருக்கிறதுக்கு அது என்ன எலும்பு கூட
இல்லைண்ணே, மோகினின்னு பேர் வச்சுருக்காங்களே.
மேகமா இருந்திருக்கு. எங்க அப்பத்தா கொண்டு போன கிண்ணி விழுந்துருச்சு. மேகினி கொத்து
நல்ல சரி கிண்ணி.
ஏழு பிள்ளை பத்துச்சு எங்க அம்மா. அதுக்கு என்ன ஏதோ ஏதோ எங்க அப்பாவுக்கு என்ன வேர்வையோ.
என்ன வேற வேலை வெட்டியே இல்லையாண்ணே?
ஏன் நீ வேணா பேங்கில் சேர்த்து விட்றியா? எங்க அப்பா ஏழு பிள்ளைய பார்த்தாரு. ஆனால் ஏழு பிள்ளைய பத்தும் அவருக்கு எதுவுமே ஆகலை.
ஏண்ணே
ஆனது பூரா எங்க அம்மா தானடா.
ஏழு உள்ள பத்தாது, ரெண்டு ரெண்டு பேரை சேர்ந்து விளையாண்டுக்குருவாங்கன்னு எட்டாவது பிள்ளைக்கு எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை போய் பிறன்ட்டானவா. எங்கள் அம்மா போய் எங்கள் அப்பா கெஞ்சினார், இன்னொரு பிள்ளையை பத்துக்குருவான் எப்படியாவது கம்பெனி விடுன்னு. எங்கள் அம்மா சொன்னுச்சு, இதுக்கு மேலே கர்ப்பப்பையில் இடமே இல்லை, வேணும்னா பூச்சி மருந்து பை தாரே, அதில் ஏதாவது செஞ்சுட்டு போடான்னு. அந்த பூச்சி மருந்து பையன் எங்கள் அப்பா விடலை, ஏன்னா எறும்பு கிடைக்கக்கூடாதுன்னு ஓசில். அந்த மஞ்சச்சல் அக்கா ஏக்கா அப்படி சிரிக்கிற, எங்கள் ஆத்தா பிள்ளை ஒத்தது உனக்கு சிரிப்பாக இருக்கோ? ஏ விடுப்பா, எங்கள் அக்கா தங்கச்சிட்ட பேச உனக்கு என்ன விடுப்பா, அதுகிட்ட பேசாம நீ யார்கிட்ட பேச போறீங்க? ஆள் ஆள் சொல்லிக்கிட்டே இருக்காது, இருங்கப்பா. கதை சொல்ல வேணாமா? ஏழு பிள்ளைய பத்தது. இந்த கதை என்னன்னு பத்தி சொல்ல போறேன். நாளை பின்ன நீ எதுவுமே என்னடா கதை நடத்தின்னு சொல்லக்கூடாது. ஏழு பிள்ளைய பத்துச்சு. எங்க அம்மா பேரு நங்கை மோகினி, எங்க அப்பா பேரு நம்பிராஜே. பாத்தீங்களா நாடகத்துல எஸ் வருமாப்பு, அதெல்லாம் கேட்க மாட்டியே. நான் பேச உனக்கு பட்டுக்குச்சாப்பா? ஏ அது எங்க அண்ணன் தான், விடு, பூரா விளையாண்டுக்கிட்டே இருப்பான். உரிமையோட பேசுனதுனாலதான் உங்களையெல்லாம் நான் அண்ணன் தம்பியா பெற்றிருக்கேன். வேறு ஏழு பிள்ளைக்கு எத்தனை தடவை உரமோரு கேட்டாருன்றது, உறக்கம் கேட்டாரா? ஏன் எங்கள் அப்பா கொசு ஊற்றி பொருத்தி வைக்கவா? ஏழு பிள்ளைய இது என்ன ஆச்சரியம்? எங்கள் அப்பத்தா, எங்கள் அப்பா உண்மையான அப்பாப்பா, எங்கள் அப்பத்தா பார்த்தது பன்னெண்டு பிள்ளை, களைச்சது மட்டும் பதினேழு பிள்ளை களைச்சிருக்கு எங்கள் அப்பத்தா. அதை போய் வேணா சுடுகாட்டில் பார்த்துட்டு வரையா என்ன செய்வேன்? கண்ணும் கருத்துமா காதவளுக்கு போகணும். இந்த எல்லாரும் ஜானிட்டாங்களே, வேற வாடாங்க. காலையில் எந்திரிச்சு எங்கள் அப்பையும் சொல்லும் பாரு, நாடகம் என்ன நடத்தினாங்க? காலையில் முழிச்சு பார்க்கும்போது இது மட்டும்தான் தெரியும், அதே மாதிரி தான் இருக்குன்னு படுத்துக்கிறேன். எனக்கு ரெண்டு பொண்டாட்டி, ஒரு பொண்டாட்டி வந்து கெடா மாத்திரையும், இன்னொரு பொண்டாட்டி வந்து வாரத்துக்கு விட்டுருக்கேன். இலை ஒன்று கிருமாடு. இப்போ வர்றவ இளையவடியா, இளையவடியா வருவா வருங்க. நீங்கள் எல்லாருமே எப்பாய் ஒரு புள்ள வருவா. ஒரு ஊரில் அப்படித்தான் அவன் வந்துட்டு போயிட்டேன், ரெண்டு ஊர் ஆள் ஊரை பின்னாடி வந்துட்டான். முதல்ல இந்த டான்ஸை வர சொல்லாமல் ஏன் அந்த பொம்பளையை வர சொன்ன? அவன் ஆம்பளைன்னு சொல்லிட்டு அப்புறம் மிரண்டு அதில் பிறந்த வந்து அவன் ஆனந்தி ஆடி வந்து எல்லாத்தையும் குசிப்படுத்துடி.
ஒட்டட ஒட்டட கம்பத்தில ராசா விட்டுட்டு போனாலே அம்பத்திலே.
ஒட்டடா ஒட்டடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனாரே அம்பத்தில்ல. ரெண்டு உள்ள என் சங்குக்குள்ள, ரெண்டு உள்ள என் கக்கத்தில்ல. இந்த கதைய எங்க சொல்ல, நான் அந்த கதைய எங்க. கொல்லையில கொய்யா மரம் கொழுந்தனாரு வச்ச மரம்.
என் கொழுந்த நாறு வச்ச மரம்,
கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்த நார வச்சுக்கிட்டேன், என் கொழுந்த நார வச்சுக்கிட்டேன். மூளையோரம் முருங்க மரம் ராசா மூத்தவர் வச்ச மரம்.
என் மூத்தவர் வச்ச மரம்.
முருங்கைக்காய்க்கு முருங்கைக்காய்க்கு சேனக்காய்க்கு ஆசைப்பட்டு மூத்தவர வச்சுக்கிட்டேன், அந்த மூத்தவர வச்சுக்கிட்டேன்.
ஓஹோ ஓஹோ,
போதும்ப்பா.
அத்தாச்சி காலை நல்லா தூக்கி விரிச்சு விட்டு அடிக்க வேண்டியானே.
ஏற்கனவே இப்போத்தான் தையல் போட்டு மூணு காயம் ஆறி இருக்கு, அதுக்குள்ள மறுபடியும் ஆடணும்டா. போதும். நாங்களாம் இன்னைக்கு எங்க போறோம் தெரியுமா?
சுடுகாட்டுக்கு போறீங்களா?
காட்டுக்கு போறோம். காட்டுக்கு போய் கண்ணும் கருத்துமா காவல் பார்க்க போறோம். நான் மட்டும் போகல,
பின்னாடி பாரு.
மாமா வேற வர்றாரு, அவரையும் கூப்பிடுவோம். சேர்ந்து போனா நல்லா இருக்கும். மாமா மாமா
ஆனால் நானே எத்தனையோ மாவட்டத்துக்கு போய் பார்த்துருக்கேன் பொம்பளை ஆளுகளெல்லாம். இன்னைக்கு தான் பொம்பளை வந்து போட்டு மசுறு வளர்ந்த பொம்பளையை பார்க்குறேன். ஏன் நீ வேணா தீய பொருத்தி விட்டு போ.
ஆனந்தி பத்தியா அந்த பொம்பளை வாடை அடிச்சவனே எந்த வாரம் இந்த பாடி எட்டி பார்க்கக்கூடாது.
மாமா.
உன் வயசுல எத்தனை கிரியான் கிரியா இருந்து. விஜி விஜி ஆனந்தி
அத்தியா
என்னது
அத்தியாண்டே.
அவன் செத்தான்.
அது என்ன கண்ணில் என்ன குருட்டு கொக்க வச்சது மாதிரி. இந்த மசுறு வேஷம் போகிறதுக்கு வர நேரம். ஏன் நீ என்னம்மா வர வர லக்கேஷ் பொம்மை மாதிரியே வர்ற. ஆயிரம் தான் இருந்தாலும் நீ இளையதாரம்.
அப்ப நானு
இளையதாரத்தை பூரா உசிலம்பட்டி பொம்பளைய பூரா சொல்லுவா, இளைய வடியா இளைய வடியா.
சரி
இவதான் நம்ம கொண்டாட்டி போஸ்ட் மர தேவடியா.
இல்ல எவ அவ நான் கேட்கிறேன் என்ன?
அவ இவன்னு பேசினா இழுத்து வச்சு அறுத்து புடுவேன்.
ஏ உன்னை ரவரவையா உருவி ஏண்டி
அண்ணி
போடா உன் வாயில.
உன் முகரே பாரு ஆளே இல்ல உனக்கு புருஷன் கிடைக்கல நீ
ஓ முகரைய போய் பாருடி மானகட்ட முண்டை. ஏன் உனக்கு புருஷன் இருக்கலாம், அடுத்த புருஷனுக்கு அலையிற?
இல்ல நீங்க சொல்லுங்க உங்களுக்கு புருஷனே
எதுக்குடி சிரிக்கிற மானங்கட்ட பொம்பளை?
உன் வசனத்தில் மண்ணு விழுக நான் புருஷன், நான் என் புருஷனே கிடைக்கல பொண்டாட்டின்னு சொல்லு.
இல்ல முத முத நான் தானே உங்களுக்கு வாய் ஓட்டு வாக்கப்பட்டேன். இவ யார் எங்க இருந்து வந்தான்னு கேக்குறேன்.
ஓ, நீ எதை கொண்டு அடிச்சாலும் திருந்த மாட்டேன்.
ஈரு குலுக்கி புடவை கட்ட போடி உள்ள
நீ என்னமோ டெல்லி டால்பின் மாதிரி.
போடாக்கிட்டே. நீ எல்லாம் பொம்பளை.
அண்ணி
ஏய்
நீங்க ரெண்டு பேரும் அடிச்சிடக்கூடாது.
என்ன பண்ணும்? எதுக்குடி இப்படி சிரிக்கிற?
ஏலே எந்த ஊர்ல பொம்பளைக்கு தாடிடுலாம் மசரா இருந்துச்சு. ஒரு அரை அரை பிளேடு கிடைக்காம என்னை அசிங்கப்படுத்து.
வாங்கி வச்சிருந்த பிள்ளையோட நாரதர் தூக்கிட்டு போயிட்டாரு.
ஏன் அவ எடுக்கிறதுக்கா? என் தங்கச்சி வரும். ஆத்தா வாத்தா, என் தங்கச்சி இன்னைக்கு இது கரையா வேஷம் போட்டு வருது.
ஏழேல குயிலே இளமல ஒயிலே
அலுல பாடும் அன்னமே மயிலே
வடாத வழக்குனக்கு வந்தனே மாமன் நானே.
ஏ மானே சிஞ்சின்னாக்கடி சின்னக்கனாக்கடி சிஞ்சின்னாக்கடி சிஞ்சின்னா சிஞ்சின்னாக்கடி சின்னக்கனாக்கடி சிஞ்சின்னாக்கடி சிஞ்சின்னா.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல வெள்ளரிசி.
ஏய் ஏய் அடியே அடியே அடி மொட்டை முண்டை, அடி மொட்டை, அடி மொட்டை முண்டை. ஏய் தலையில உள்ள முடியே ஒரிஜினல்.
யாரோ மம்பட்டியை போட்டு போயிட்டாங்க. இது என்னடா முனியா கோயில கீழே விழுந்த கதம்பம் என்ன?
ஏன்னு அண்ணி இப்படி இருக்கு?
என்னப்பா
அண்ணி என்ன இப்படி இருக்கு?
தம்பி, நான் ஏன் இப்படி இருக்கேன்னு பேசாம விடுவேன்.
முத்து முத்தா முத்து
அண்ணி
தங்கச்சி ஓ முடி விழுந்துடாம
அண்ணே வணக்கம்.
கரு பொருள் நூறு வருஷத்துக்கு நீ நல்லா இருக்க. என் தங்கச்சி பள்ளி ஆண்டு விழால போட்ட வேஷம் இன்னைக்கு என் தங்கச்சி போட்டிருக்காரு. இதுதான் இது லக்காங்கோழி. இது வந்து என்னன்னு இல்லை, அதான் கட்லா.
அண்ணா
பறையை விரட்ட வேண்டும் தாய்.
அப்படி ஆகட்டும்ண்ணா.
தூய தமிழ்.
ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலம்.
என்ன பனைமரத்துல மொங்கு சாச்சது? நான் பயந்தவனே.
அண்ணே
பிறந்ததுல இருந்தே எடுக்காத மாதிரி.
என்ன சின்ன
சின்ன சின்ன சிட்டுக்களா செம்பருத்தி கூட்டங்களா, சின்ன சின்ன குட்டிகளா செம்பருத்தி கூட்டங்களா, ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலமே. இதென்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சோ
இவங்க யாரு?
அது இலைய வடியா, அது கீழே வடியா, மயிர் வடியா?
இது அண்ணே இவ்வளவு நேரம் விளையாட்டா இருந்தா நான் மேல நின்று பாக்குறேன், நீங்க கீழே நின்று காவல் பாருங்க.
ஆமாத்தா
நான் நடுவுல பாக்குறேன்.
சொல்லிவிட்டு அப்படியே நின்றுக்கிறான். டைலாக்கில் மண்ணு விழுக.
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
சரிப்பா.
ஆனாலும் சோ.
சோ காப்படி அழுதுட்டு வா.
அண்ணே, அண்ணி எப்பனே மாசமாகும்?